தமிழகத்தில் அதிமுக திமுகவிற்கு மாற்று சக்தியாக பாரதிய ஜனதா உருவெடுத்துள்ளதாக ஒசூரில் நடந்த தேர்தல் பிரச்சார பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி தெரிவித்தார். தமிழகத்தில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் போட்டியிடும் பாரதிய ஜனதா வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் நரேந்திர மோடி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது இனிய வாக்காளர் பெருமக்களே என தமிழில் கூறி பிரச்சாரத்தை தொடங்கிய பிரதமர் மோடி பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல்
மோடி அவர்கள் மகத்தான மாமனிதருடைய
இப்ப எந்த அளவுக்கு கூலாக்கியிருக்காரு உங்களுக்கு தெரியும்.
முறைகேடுகள் ஒழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நான் சொல்ல வேண்டியதில்லை.
டூ ஜி த்ரீ ஜி ஊழலில் ஈடுபட்டவர்கள் தமிழகத்தில் இருப்பதாக தெரிவித்த மோடி பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் அலைக்கற்றை ஏலம் முறைப்படி நடந்ததாகவும் குறிப்பிட்டார்.
நீங்கெல்லாம் நிம்மதியாக இருக்க வருக வருக என்று வரவேற்கிறேன்.
चोरी करते थे तरंगों में से अरबों खरबों रुपया लूट लिया देश का।
சகோதரர்களே, போன முறை ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தெரியாம இல்லை, ஒவ்வொன்றிலையுமே ஊழம் டூ ஜி த்ரீ ஜி தெரியல எத்தனை ஜி. இவர்கள் ஆகாயத்தில் பறந்திருக்கக்கூடிய இந்த காத்தை கூட திருடி கொண்டு இவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை இவங்க மிச்சப்படுத்தி கொண்டிருந்தார்கள், திருடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாறிவிட்டது.
और टू जी थ्री जी में तो बड़े बड़े खिलाड़ी तमिलनाडु से भी आए थे।
சகோதரர்களே, இந்த டூ ஜி த்ரீ ஜியில ஆடக்கூடிய மிக நல்ல ஆட்டக்காரர் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் தான்.
பாஜக ஆட்சிக்கு வந்தபோது யூரியாவுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவி வந்ததாக குறிப்பிட்ட மோடி பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை காரணமாகவே யூரியா தட்டுப்பாடு முடிவுக்கு வந்ததாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
विधानसभा क्षेत्र के भाजपा के उम्मीदवार श्रीमान जी बालाकृष्णन।
நிலக்கரி விநியோகத்தில் நிலவி வந்த முறைகேடுகளுக்கு பாஜக அரசு முற்றுப்புள்ளி வைத்ததாகவும் அவர் கூறினார்.
கலஹா पेरू मक्कले वणक्कम। यूरिया में हमारे किसान को यूरिया चाहिए। हमारे देश में जब मैं पहली बार सरकार में आया, पहले दो तीन महीने मैंने देखा सभी मुख्यमंत्री मुझे चिट्ठी लिखते थे कि मोदी जी तत्काल हमें यूरिया दो। उत्तर भारत में तो कहीं कहीं से खबरें आती थी कि किसान यूरिया के लिए दो दो दिन से लाइन लगाए खड़े हैं और यूरिया लेने के लिए आने वाले किसानों पर लाठीचार्ज होता था। इस वर्ष हिंदुस्तान के एक भी मुख्यमंत्री ने मुझे यूरिया की शिकायत के लिए चिट्ठी नहीं भेजी है। पूरे हिंदुस्तान में यूरिया के लिए किसानों को कतार में खड़ा नहीं रहना पड़ा।
சகோதரர்களே,
आज किसान को जब चाहे जितना चाहे यूरिया मिलना शुरू हो गया।
சகோதரர்களே, நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தேன், ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய முதல் மந்திரி அவர்கள் எனக்கு லெட்டர் எழுதி கொண்டிருந்தார்கள். மோடிஜி, எங்களுக்கு யூரியா கிடைக்கிறது இல்லை. ஒரு நேரத்தில் யூரியா வேணும் என்று சொன்னால் விவசாயிகள் யூரியாக்காக அங்கே நிறைய லைன்ல நின்று கொண்டு யூரியாக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்கள் அந்த விவசாயிகள் மேல போலீஸ்காரர்கள் லட்டி சார்ஜ் கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். யூரியா இல்லாமல் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அந்த யூரியா தட்டுப்பாட்டை மிகவும் கரெக்டாக கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு எந்த மாநிலத்திலிருந்தும் எந்த முதல் மந்திரியும் எனக்கு யூரியா பத்தி இப்போ லெட்டர் எழுதுவதில்லை. ஏனென்றால் எல்லா விவசாயிகளுக்கும் யூரியா சரியான முறையில போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. வச்சு அதுல ஒரு மகளிருக்கு, ஒரு தலித்துக்கு பத்து லட்சம் ரூபாயில இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு அங்கே லோன் கிடைக்கும்.
கடந்த ஆட்சியில் இருந்தவர்கள் ஊழல் செய்ததாக இத்தாலி அரசே அறிவித்ததாக குறிப்பிட்ட நரேந்திர மோடி, அரசு இயந்திரத்தை சரியாக இயங்கச் செய்வதால் எதிர்க்கட்சியினர் முட்டுக்கட்டை போடுவதாகவும் தெரிவித்தார்.
देश के करोड़ों गरीब बेचारे कभी बैंक के दरवाजे तक नहीं जा सकते थे, साहूकार के पास पैसा लेते थे, ब्याज जाते थे, अब साहूकार ब्याज ले ले।
நேர்முக தேர்வை ரத்து செய்ததன் மூலமாக லஞ்சமின்றி அரசு வேலை கிடைப்பது பாஜக ஆட்சியில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் அதிமுக திமுகவிற்கு மாற்று சக்தியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாகி இருப்பதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.